AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு அன்னக்கூட்டா உற்சவம். அதாவது இந்த அன்னக்கூட்டா உற்சவம்ங்கிறது வந்து மிகவும் சிறப்பாக வந்து உடுப்பி கிருஷ்ணர் கோவிலில் வந்து கொண்டாடப்படுகிறது. இங்கே தமிழ்நாட்டில் வந்து முக்கியமாக எல்லா பெருமாள் கோவில்கள் எல்லாம் கொண்டாடப்படுகிறது. முக்கியமாக வந்து பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் வந்து இது ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த அன்னக்கூட்ட உற்சவம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். மழைக்கும் மேகத்துக்கும் அதிபதி யாருன்னா இந்திரன் தான். அவன் தான் தேவர்களுக்கும் அதிபதி. அதனால தான் அவன் வந்து தேவேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடப்படுகிறான். இதில் என்னன்னாக்கா, இந்திரன் மனசு வச்சாதான் மும்மாரி மழை பெய்தாதான் வந்து நாடெல்லாம் செழித்து நல்ல பயிர்லாம் வளர்ச்சி அடைந்து மக்கள் வந்து பசிப்பிணியின்றி வாழ முடியும். அந்த மாதிரி வாழ்ந்துன்னு வராங்க. அதனால் வந்து இந்திரனுக்கு வந்து ஒரு கர்வம் வந்துடுது. அதனால் அந்த பொதுவாகவே வந்து மாதம் மும்மாரி பொழுது எல்லாம் நல்லா செழிப்போடு இருந்தாக்கா விவசாயிகள்லாம் என்ன பண்ணுவான்னாக்கா அந்த இந்திரனுக்கு நன்றி செலுத்தும் வகையில் வந்து இந்திரன் விழா அப்படின்னு ஒரு விழாவை எடுத்து அவனுக்கு நன்றி செலுத்துவான். அதனால் வந்து இந்திரனுக்கு வந்து ரொம்ப அகம்பாவம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. தான் தான் சிறந்தவன், தன்னால் தான் இந்த உலக மக்கள்லாம் ரொம்ப சௌக்கியமாக இருக்கா அப்படின்ற அந்த ஒரு அகந்தையில் வந்து அந்த இந்திரன் இருக்கிறப்போ அந்த அகந்தையை அழிக்கிறதுக்கு தான் வந்து கிருஷ்ண பரமாத்மா ஒரு வழி பண்ணுறார். ஒரு வருடம் பிருந்தாவனவாசிகள்லாம் ஒன்று கூடி பசுக்களுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி அதுக்கு புல்லெல்லாம் கொடுத்து கோவர்தன மலையை வந்து சுற்றி வரலாம். கோபியர்கள்லாம் விமர்சனையாக ஆடை அணிந்து கொண்டு மாட்டு வண்டியில் ஏறிந்து கிருஷ்ணனுடைய லீலையெல்லாம் பாட்டு பாடிக்கொண்டு கோவர்தன பூஜையை வந்து செய்கிறாளாம். அந்த கோவர்தன பூஜையை நடத்தின அந்தணர்களாம் கோபாலர்களையும் இந்த கோபியர்களையும் வந்து ஆசீர்வதிக்கிறார்களாம். இது எல்லாம் சேர்ந்து முடிந்த பிறகு கிருஷ்ணர் வந்து தோன்றி தானும் இந்த கோவர்தனகுரியும் வேறு வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி அந்த கோபியருக்கும் இந்த கோபாலருக்கும் வந்து கிருஷ்ணர் வந்து உணர்த்துறாராம். அதை பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு கிருஷ்ணருக்கு வந்து நிறைய உணவுகள் எல்லாம் படைக்கிறாராம். அப்போ அந்த விழாவினுடைய முடிவில் வந்து கிருஷ்ணர் வந்து அந்த அவர்கள் படைத்த அந்த உணவுகளெல்லாம் உண்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காராம். அப்புறம் அந்த கோபியர்கள்லாம் என்ன பண்ணுறான்னாக்கா அந்த கோவர்தன மலையில் இருக்கக்கூடிய அந்த கற்களை எல்லாம் வீட்டுக்கு எடுத்துன்னு போய் அதையே கிருஷ்ணராக பாவித்து பூஜித்து வர ஆரம்பிக்கிறாளாம்.
இதை பார்த்த இந்திரனுக்கு வந்து ரொம்ப கர்வம் வந்து ரொம்ப ஏறி போயிடுற தலக்கு. அதனால என்ன பண்றான்னாக்கா, அவனுடைய மேகங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சாங் வர்த்தக அப்படிங்கிற அந்த மேகத்தை வந்து கூப்பிட்டு போய் இந்த பிரபஞ்ச, அதாவது அந்த சாங் வர்த்தக மேகம்ங்கிறது வந்து மழையா பொழிய ஆரம்பிச்சதுனாக்கா இந்த பிரபஞ்சத்தையே அழிச்சிருமா. அவ்வளோ மழையை தாறு தாரியா கொட்டுமா அந்த சாங் வர்த்தக மேகம் அப்படிங்கிறது. அந்த மேகத்தை அழைச்சி இந்த கோவர்தனகிரியில போய் நீ மழையா பொழி அப்படின்னு சொல்லி அனுப்புறான்னா மழை வந்து பொழியறதான். அங்கே இருக்கிற கோபியர்களெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறப்போ கிருஷ்ணர் என்ன பண்றாருனாக்கா, அந்த கோவர்தனகிரியை வந்து திருப்பி அந்த மலையினுடைய உச்சியை வந்து தன்னுடைய கையால் தாங்கி கொண்டு, அதாவது ஒரே ஒரு இந்த சுண்டி விரலால் அதை தாங்கிண்டு அந்த கோவர்தன கிரியினுடைய அடிபாகத்தை வந்து மேல் பக்கமாக திருப்பி குடை மாதிரி பிடித்து அங்கே இருக்கக்கூடிய அந்த கோபியர்கள் கோபாலர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாரும் இந்த மலையின் கீழே வந்து ஒதுங்கிக்கோங்க, யாரும் பயப்பட வேண்டாம், மடை உடஞ்சி விழுந்துரும் அப்படிங்கிற ஒரு பயம் எதுவுமே வேண்டாம், நீங்கள் இந்த மலையின் கீழே வந்து நீங்கள் எப்படி வாழ்க்கையை நடத்துவீர்களோ அது போல் வந்து இங்கே வந்து நடத்துங்கோ அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அழைச்சி எல்லாரும் வந்து அந்த கோவர்தனகிரிக்கு அடியில் வந்து வந்து தங்கிடுறாளாம். இந்த இந்திரன் வந்து இந்த மழையை வந்து 7 நாட்கள் வந்து மழையை வந்து தார தாரையாக பொழியிறான். அப்புறம் அந்த 7 நாட்களும் வந்து பசி தாகம் எதுவுமே இல்லாமல் அந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து அந்த கோவர்தனகிரியை வந்து தன்னுடைய சுண்டு விரலால் தாங்கி கொண்டு ரொம்ப சிரித்த முகத்தோடு எல்லா மக்களையும் அந்த பசுக்களையும் எல்லாத்தையும் வந்து அவர் வந்து காப்பாத்திடுறாரு. 7 நாளுக்கு அப்புறம் அந்த இந்திரனுடைய கர்வம் அடங்கி அந்த மழையெல்லாம் நிற்க சொல்லிட்டு அப்புறம் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து ஒரு மன்னிப்பு கேட்கிறாராம் இந்திரன். இந்த கிருஷ்ணனுடைய லீலையை வந்து சிறப்பிக்கும் வண்ணமாக தான் வந்து இந்த அன்னக்கூட்ட உற்சவம் அப்படிங்கிறது குருவாயூரில் வந்து மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இங்கே வந்து என்னன்னாக்கா அன்னத்தை வந்து சமைச்சு மலை போல குவித்து மற்ற பட்சணங்கள் எல்லாமும் செய்து நைவேத்தியம் செய்யப்பட்டு அதை வந்து பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து திருவல்லிக்கேணி இந்த திவ்ய தேசத்தில் வந்து ராப்பத்து உற்சவத்தில் ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாளுக்கு வந்து கோவர்தனகிரி சாத்துப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உற்சவம் நடக்கிறது. அதுலேயும் இதே மாதிரி தான் அன்னத்தை வந்து மலை போல குதித்து மற்ற பிரசாதங்கள் எல்லாமே வந்து பார்த்தசாரதி பெருமாளுக்கு வந்து நைவேத்தியம் செய்யப்படுகிறது. இதை பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வர்றது வந்து நம்ம சைவ சமயத்தில் வந்து எப்படி வந்து சிவனுக்கு வந்து அன்னாபிஷேகம் நம்ம பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இங்கே வந்து பெருமாளுக்கு இந்த உற்சவம் வந்து நடக்கிறது. இதில் வந்து நம்ம சிவபெருமானுக்கு வந்து அன்னத்தை வந்து சமைத்து அவர் மேலேயே சாத்திடுவோம். ஆனால் இங்கே வந்து இந்த அன்னக்கூட்டு உற்சவத்தில் வந்து மலை போல குமித்து வந்து பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணுறோம். அதாவது அன்னாபிஷேகமாகட்டும் அன்னக்கூட்டு உற்சவமாகட்டும் ரெண்டுமே வந்து என்னன்னாக்கா நன்றி தெரிவிக்கும் வண்ணமாக தான் ஒரு விழாவாக வந்து கொண்டாடப்படுகிறது. மீண்டும் வந்து வேறொரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.